Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தினமும் இரவு தூங்கும் முன் ஒரு டம்ளர் பாலில் ஒன்று ஸ்பூன் தேன் கலந்து குடிப்பதால் பெறும் நன்மைகள். உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள ஒரு சில பழக்கங்களை தினசரி வழக்கமாக கொள்வது நல்லது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பழக்கம்தான் இரவு தூங்கும் முன் பால் குடிப்பது. ஆனால் அப்படி குடிக்கும் பாலுடன் ஒரு சில பொருட்களை சேர்த்து குடிக்கும் போது அந்த பால் இருமடங்கு நன்மைகளை உடலுக்கு வழங்கும். நிறைய பேருக்கு பாலுடன் தேனை கலந்து குடிக்கும் பழக்கம் இருக்கும். அப்படி குடிப்பதால் நல்ல தூக்கம் கிடைக்கும் என்பதை அனைவரும் அறிவோம். ஆனால் தேனுடன் பாலை கலந்து குடிக்கும் போது உடலினுள் இன்னும் ஏராளமான மாற்றங்கள் நிகழும் என்பது தெரியுமா? இந்த வீடியோவில் தினமும் இரவு தூங்கும் முன் ஒரு டம்ளர் தேன் கலந்த பாலை குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. சருமத்திற்கு நல்லது. நீங்கள் உங்கள் சரும அழகை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் தினமும் இரவு தூங்கும் முன் ஒரு டம்ளர் தேன் கலந்த பாலை குடியுங்கள். இது இரத்தத்தை சுத்தம் செய்ய உதவி புரிகிறது. இதனால் உடலில் உள்ள நச்சுக்கள் மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்களின் அளவு குறைந்து சருமம் பொலிவோடும் ஆரோக்கியமாகவும் காணப்படுகிறது. இரண்டு. செரிமானம் மேம்படும். உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் உள்ளதா? அடிக்கடி செரிமான பிரச்சனையால் அவதிப்படுவீர்களா? அப்படியானால் தேன் கலந்த பாலை தினமும் குடியுங்கள். இதனால் தேனில் உள்ள ஆன்டி வைரல் பண்புகள் குடலில் உள்ள தொற்றுக்களை தடுப்பதோடு வயிற்று பிரச்சனைகளையும் தடுக்க உதவுகிறது. மேலும் தேன் கலந்த பாலை தினமும் குடிக்கும் போது அது வயிற்றில் தேவையில்லாத பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்கும். இதன் விளைவாக செரிமானம் பிரச்சனைகளை தடுக்கப்படும். மூன்று. உடல் ஆற்றலுடன் இருக்கும். தினமும் இரவு தூங்கும் முன் தேன் கலந்த பாலை குடிக்கும் போது உடலுக்கு புரோட்டீன் மற்றும் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் கிடைக்கும். இதன் விளைவாக உடலின் மெட்டபாலிசம் மேம்படும். அதுவும் இந்த பாலை இரவு மட்டுமின்றி காலையிலும் குடித்து வந்தால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக செயல்படலாம். ஏனெனில் தேனில் குளுக்கோஸ் அதிகமாக இருப்பதால் இது உடலின் ஆற்றலை அதிகரிக்கிறது. நான்கு. எலும்புகளின் ஆரோக்கியம் மேம்படும். பாலில் கால்சியம் அதிகம் உள்ளன. அதே சமயம் தேனில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலால் எளிதில் உறிஞ்ச உதவுகின்றன. ஆய்வுகளில் பாலில் தேன் கலந்து குடிப்பது கால்சியம் உறிஞ்சுதலை அதிகரிப்பது தெரிய வந்துள்ளது. கால்சியமானது எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதது. ஆகவே உங்களுக்கு எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாதெனில் தேன் கலந்த பாலை தினமும் குடியுங்கள். ஐந்து. நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறும். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டிருந்தால் அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடும். தேனில் ஆன்டி மைக்ரோபியல், ஆண்டிபயாடிக் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. ஆய்வுகளில் தேனானது பல வகையான தொற்றுக்களை தடுக்க உதவுவது தெரியவந்துள்ளது. அப்படிப்பட்ட தேனை பாலுடன் சேர்த்து தினமும் குடித்து வந்தால் நோயெதிர்ப்பு சக்தி வலுப்பெற்று சளி, இருமல் மற்றும் பிற சுவாச பிரச்சனைகள் தடுக்கப்படும்.
ஆறு. நல்ல தூக்கம் வரும். இரவு நேரத்தில் தூக்கம் வருவதில்லையா? நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற வேண்டுமா? அப்படியானால் தினமும் இரவு தூங்கும் முன் பாலில் தேன் கலந்து குடியுங்கள். இதனால் அதில் உள்ள சத்துக்கள் செரடோனின் என்னும் நல்ல மனநிலையை பெற வைக்கும் ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரித்து, மனதை ரிலாக்ஸாக்கி இரவு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை பெற உதவி புரியும். ஏழு. முதுமையை தடுக்கும். நீங்கள் நீண்ட காலம் இளமையாக காட்சியளிக்க வேண்டுமா? அப்படியானால் தினமும் இரவு பாலில் தேன் கலந்து குடியுங்கள். இப்படி செய்வதன் மூலம் சருமம் விரைவில் முதுமை தோற்றத்தை பெறுவதைத் தடுக்கிறது. குறிப்பாக இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் ப்ரீ ராடிக்கல்களால் சரும செல்களில் ஏற்படும் சேதத்தை தடுக்கிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.